வணக்கம் Makkal Sattam News. சேலம் அயோத்தியாப்பட்டணம் நொச்சிப்பட்டி கிராமத்தில் உள்ள நல்லாயன் அருட்சகோதரிகள் நடத்தும் பட்டியலின மற்றும் பழங்குடியினர் பெண்களுக்கான சமூக மேம்பாட்டு திட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் உள்ளனர். இதில் மகளிர் குழுவினருக்கு அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் குறித்த சிறப்பு முகாம் நடைபெற்றது. இம்முகாமிற்கு ஈஜி திட்டத்தின் திட்ட ஒருங்கிணைப்பாளர் அருட் சகோதரி ஆரோக்கியமேரி தலைமை தாங்கி நடத்தினார். இதில் மகேஸ்வரி முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் ஏ என் மங்கலம் பஞ்சாயத்தில் உள்ள ஐம்பது பெண்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக பாரத ரத்னா டாக்டர் அம்பேத்கர் கட்டிட தொழிலாளர்கள் நல சங்கத்தின் தலைவர் மா ராம்ஜி, பொது செயலாளர் மா தர்மன் ஆகியோர் கலந்து கொண்டு மகளிர் குழுவினருக்கு ஆலோசனை வழங்கினார்கள். மேலும் இதனைத் தொடர்ந்து பள்ளிப்பட்டியில் நடந்த நிகழ்ச்சிக்கு ஈஜி திட்டத்தின் திட்ட ஒருங்கிணைப்பாளர் அருட் சகோதரி ஆரோக்கியமேரி வழி நடத்தினார். இந்நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக கலைவாணி சி பி கலந்து கொண்டு பயிற்சி வழங்கினார். பெண்களும் தாங்கள் செய்யும் தொழிலை பற்றி விளக்கி கூறினார்கள். இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட பெண்களும் நாமும் ஏதாவது ஒரு தொழில் செய்யலாம் என்ற எண்ணம் ஏற்பட்டது. நல்லாயன் கன்னியர் இல்லம் சார்பாக கலந்து கொண்ட மகளிர் அனைவருக்கும் பல வகையான மலர் செடிகள் மற்றும் மரக்கன்றுகள் வழங்கினார்கள்.
தமிழக பாரத ரத்னா டாக்டர் அம்பேத்கர் கட்டிட தொழிலாளர்கள் நல சங்கத்தின் சார்பாக அகராவரத்தில் அந்த அமைப்பு சாரா தொழிலாளர்கள் குறித்து, அவர்களுக்கு வழங்கப்படும் சலுகைகள் குறித்து, அவங்களுடைய கல்வி பொருளாதார மேம்பாட்டு குறித்தும் இந்த விழாவை ஏற்பாடு செய்த சிஸ்டர் அவர்களுக்கும் தோழி மகேஸ்வரி அவர்களுக்கும் நாங்கள் பாராட்டுகள் தெரிவித்திருக்கோம். கலந்து கொண்ட கூட்டத்தில் கலந்து கொண்ட உங்களுக்கும் அந்த நலத்திட்ட உதவிகள் குறித்து தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறோம். மேலும் இது சம்பந்தமாக ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கும் பட்சத்தில் நான் கொடுத்திருக்கிற அந்த மொபைல் எண்ணுக்கு தகவல் கொடுத்து நேரடி அலுவலகத்துக்கு சென்று உங்களுடைய தேவைகளை சரி செய்து கொள்ளலாம்.
மார்க்கெட் லிங்கேஜஸ் இல்லையா? ஏன்னா நீங்க வந்து நிறைய பேர் வந்து தொழில் தொடங்கணும்னு ஆர்வம் காட்டுனீங்க. அதே போல உங்களுக்கு என்னென்ன சலுகை வருதுன்றதை பத்தி உங்களுக்கு கிளியரா தெரியாம இருந்ததுனால இந்த கூட்டத்தை வந்து முக்கியமா நாங்கள் உங்களுக்கு இன்னைக்கு அமைத்து கொடுத்துருக்குறோம். சார் வந்து உங்களுக்கு விளக்கமா சொல்லியிருக்கிறாரு. நீங்களும் வந்து உங்களுக்கு தேவைப்படுற கேள்விகளை கேட்டு உங்களுடைய என்ன உங்க கேள்விக்கு தகுந்த பதில் கிடைச்சிருக்கணும்னு நினைக்கிறேன் நான். இன்னும் வந்து போல கூட்டங்கள் உங்களுக்கு நிறைய கூட நாங்கள் அரேஞ்ச் பண்ணுவோம். எதுக்காகனா நீங்க முக்கியமா வந்து உங்க கால் உங்க சொந்த காலில் நிக்கணுன்றதுக்காக தான் ஒரு பிசினஸ் தொடங்கணும், அல்லது கவர்மெண்ட் கொடுக்குற சலுகைகள் உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் சேரணுன்றது தான் எங்களுக்கு ஒரு எண்ணம். ஏன்னா நிறைய பேருக்கு சலுகை இருக்கிறது தெரியும், ஆனா அது எப்படி போய் யார் அப்ரோச் பண்ணி எந்த நேரத்தில் வந்து அது நமக்கு கிடைக்கும், எந்தெந்த தேவைகளுக்கு வந்து சலுகைகள் கவர்மெண்ட் கொடுக்குதுன்றதை பற்றி நம்ம தெரியாம இருக்கிறோம் நிறைய பேர். அதை வந்து இது போல அந்த அமைப்புல இருக்கிறவங்களை கூட்டிட்டு வந்து பேசும்போது உங்களுக்கு கண்டிப்பா வந்து அது ஒரு விளக்கம் கிடைக்கும். அந்த விளக்கத்தை வச்சு நீங்க வந்து வாழ்க்கையில இன்னும் மென்மேலும் முன்னேறதான் இதே போல கூட்டங்களை நாங்கள் அரேஞ்ச் பண்றோம். அதே போல இன்றைக்கு வந்து என்வாயன்மெண்ட் டே வந்து நாங்கள் இன்னைக்கு கொண்டாடுறோம். ஆல்ரெடி இது முடிஞ்சிடுச்சு. இருந்தாலும் நம்மளுக்கு கிடைச்ச டே வந்து இன்னைக்கு. ஏன்னா உங்களை அடிக்கடி மீட்டிங் கூட கூப்பிடும் போது எனக்கு ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு கூட்டம், உங்களுக்கு ஒவ்வொரு பண்டிகை இருக்கிறது. அதனால அதெல்லாம் பொருட்படுத்தாமலும் நீங்கள் வந்திருக்கீங்க. இந்த என்வாயன்மெண்ட் டே இந்த செடி கொடுத்தது வந்து செடி எப்படி பசுமையாக வளர்ந்துருக்கு, அதே போல் உங்கள் வாழ்க்கையிலும் வளரணும், மிளிரணும்னு நாங்கள் எப்பவுமே வந்து நீங்க பசுமையா இந்த எங்க மூலமா கிடைக்கிற இது போல நிறுவனங்கள் மூலமா நாங்களும் நிறைய பேர் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி விடுறோம். அவங்க மூலியமா உங்களுக்கு கிடைக்கிற எல்லா சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கணும். நீங்களும் அதை பெற்று பலன் பெறணும்னு வாழ்த்துகிறேன்.
பெருவிடை நாட்டுக்கோழி பெருவிடை கோழியை வந்து நம்ம குரூப்ல ஒரு விமன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? தமிழம்மா அவர்களை வந்து நான் மேடைக்கு வந்து அழைக்கிறோம். ஏன்னா அவங்க வந்து இந்த இருநூறு விமன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க சக்சஸ்ஃபுல்லா இந்த உங்களுக்கு யாருக்கும் தெரியாது, இந்த இவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னு நினைச்சிருப்பீங்க. பட் ஆனா இன்னைக்கு நான் உங்க முன்னாடி அறிமுகப்படுத்துறேன். அந்த பெருவிடை கோழியை வந்து இன்னைக்கு வந்து முப்பது ஜோடிகளை வாங்கிட்டு வந்து வீட்டுல இந்த இவ்வளவு சைஸ் இடத்துல வந்து இன்னைக்கு அவங்க இன்னைக்கு தான் நல்ல நாள்னு சொல்லிட்டு இன்னைக்கு கோழி எடுத்துட்டு வந்துட்டாங்க. அவங்க இன்னும் மென்மேலும் அவங்க பிசினஸ் வந்து வளர்ந்து கொண்டுதான் போகணுமே தவிர இன்னும் வளரணுங்கிறது எங்களோட நம்மளுடைய வேண்டுகோளா கூட இருக்கலாம். பிளஸ் அது இல்லாம நம்ம சிஸ்டரோடைய எப்படி சொல்றது ஆசையும் கூட, சரிங்களா? எல்லாருமே நம்ம அவங்களுக்காக ப்ளே பண்ணிக்கலாம், சரிங்களா? அவங்க இன்னும் மென்மேலும் வளர்ச்சி அடையணும். அதுக்காக நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாருமே ஒரு ஒரு சில வில்லேஜ்ல இருந்து யாருமே வரல. ஏழுமங்கலம் பிளஸ் ஏரி ஒருத்தர் கூட வரல. நாங்க வளர்ச்சியூர், மூணூர், சுக்கம்பட்டி இந்த வில்லேஜ்ல இருந்து கூட்டிட்டு போறோம். அவங்க அவங்களுக்கு தேவையான குஞ்சுகள் மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. பிளஸ் இவங்க மட்டும் தான் ஒரு பிசினஸா செஞ்சு பார்க்கலாம். பிளஸ் அவங்களுடைய பசங்களுடைய ஆசையும் கூட அது. ஏன்னா நாம பசங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் நாட்டுக்கோழி, அது பெருவடைங்கிறப்ப பசங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கிறதுனால காலேஜ் டைம் போயிட்டு வீட்டுல வந்து பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஃபேமிலியே எடுத்த முடிவு தான் இது. அதனால அவங்களுக்கு ஒரு பாராட்டு, மனமார்ந்த பாராட்டு.
நாங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு அந்த இடத்த எல்லாம் காமிச்சு அங்கே கோழி வச்சிருக்கிறவங்க எல்லாமே எப்படி வளர்க்கணும், என்ன பண்ணணும், இதனால என்ன நன்மை, எப்படி எல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது எல்லாமே விளக்கமாக சொன்னாங்க. சொல்லிட்டு எங்களால் உடனே செய்ய முடியல. அதனால இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. கொஞ்சம் செட்டெல்லாம் போட்டோம், கடன் வாங்கி தான் வீட்டு வைக்கிறது போட்டுட்டு இன்னைக்கு நல்ல நாளுங்கிறதுனால இன்னைக்கு மீட்டிங் வைக்கிறதுனால சிஸ்டர் எங்கள் கூட வரல, இல்லைன்னா இவங்களும் கூட வரதா இருந்துச்சு. இன்னைக்கு மீட்டிங் இருக்கிறதுனால வரல. அதனால நாங்கள் காலையிலே வர சொன்னாங்க, போயிட்டு குஞ்சு வைப்போம்.